அனைவருக்கும் வணக்கம். இன்று பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள். இவர் காஞ்சியில் பிறந்தார். திமுகவை உருவாக்கியவர். குறைந்த நாட்களே முதலமைச்சராக பதவியில் இருந்தவர். மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை தீட்டியவர். இவர் பெயரில் அண்ணா நூலகமும், அண்ணா உயிரியல் பூங்கா, அண்ணா மேம்பாலம், அண்ணா ஆர்ட்ஸ் உள்ளது. இவர் பச்சையப்பன் கல்லூரியில் ஆங்கில பேராசிரியராக பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு வரை ராஜ்யசபா எம்பியாக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது வரை சட்டசபை மேலவை உறுப்பினராக பணிபுரிந்துள்ளார். அண்ணா அவர்கள் சிறந்த பேச்சாளர். ஒரு முறை தேர்தல் பிரச்சாரத்தில் மாதமோ சித்திரை, நேரமோ பத்திரை, மக்கள் கருவு நித்திரை, தவறாமல் குத்துங்கள் முத்திரை என சிறப்பாக பேசியுள்ளார். அண்ணா அவர்களுக்கு சென்னை மவுண்ட் ரோடில் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இவரது நினைவகம் கடற்கரையில் உள்ளது. அவர் பிறந்த நாளில் அவரை பற்றி கூறுவதில் பெருமையும் பெருமிதமும் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.